ஆறு ஆண்டுகள் முழுமையாக நிறைவாகிற போது நான் இரண்டு ஏக்கருக்கு நாலே முக்கால் லட்ச ரூபா அதில் வருமானம் கிடச்சிது. தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு வகையான மரங்கள் இருக்குது. அத்தி மரம், ஆத்தி மரம், வன்னி மரம், வேங்க மரம், தேக்கு, ஈட்டி, கடம்பு, மஞ்சக்கடம்பு, மருத மரம், சந்தன மரம், குமிழ் தேக்கு, சிசு, செம்மரம். இதுக்கு ஆன செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா ஆச்சுங்க மொத்தமாக நாலு ஏக்கருக்கு. வணக்கம், என் பேர் வி பி குப்புசாமி, ஊர் tirupur மாவட்டம், ஊத்துக்குளி வட்டம். எங்களுடைய நான் எப்படி இந்த விவசாய தொழிலுக்கு வந்தேன் அப்படின்னா, இது பரம்பரை விவசாயம். நாங்கள் பரம்பரை விவசாயியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு விவசாயத்தில் ஆரம்பத்திலிருந்தே பிறவியிலிருந்தே ஒரு ஈடுபாடும் ஆர்வமும் உண்டு. எங்களுடைய பகுதி மிகவும் வறண்ட பகுதி. இங்கே வந்து தண்ணியே இல்லை. தண்ணி மிக குறைந்த அளவில் தான் தண்ணி, குடிநீருக்கே போதாக்குறையாக இருக்கிற அளவுக்கு தான் இந்த ஊரில் தண்ணியினுடைய நிலை இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற போது எங்களுடைய பா பூமியெல்லாம் ஒரு பொட்டல் காடுகளாக கிடந்துட்டு இருந்தது. இதில் சில சில விவசாயங்கள் செஞ்சிட்டு இருந்தோம். தண்ணி இருக்கிற காலத்தில் எல்லா எல்லாம் எல்லா விவசாயமும் பண்ணோம். எல்லா பயிர்களும் பயிரிட்டு வந்தோம். அதெல்லாம் அப்பா காலத்தில் அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. எங்கள் பகுதியில் அதிகம் நிலக்கடலை தான் சாகுபடி பண்ணுவோம். அதுபோக சோளம், அப்புறம் குறைஞ்ச அளவு இருக்கிற தண்ணி வச்சு இந்த விவசாயங்கள், அதாவது செ செழிப்பான காலங்களில் நெல் வைக்கிறது, மற்ற பருத்தி, புகையிலை மற்றும் சில பணப்பயிர்களெல்லாம் செய்வாங்க. அது செஞ்சிட்டு இருந்தோம். அதில் நான் ஒட்டியும் ஒட்டாமல் அந்த விவசாயத்தில் முழு ஈடுபாடும் இல்லாமல், ஆனால் ஒதுங்கியும் போகாமல் அந்த விவசாயத்தை அரவணைச்சு அப்படியே போயிட்டுருந்தோம். இப்படி இருக்கும்போது நான் விவசாய வியாபாரங்கள் நாங்கள் சில தொழில் செஞ்சிட்ருக்கிறோம். அந்த தொழில் இருக்கும்போது சில ஓய்வான நேரங்களில் பத்திரிகைகளையெல்லாம் படிக்கிறது உண்டு. அப்படி படிக்கும்போது இயற்கையிலேயே விவசாயத்து மேலும் மரங்களின் மேலும் எனக்கு ஒரு பெரிய பற்றும் பாசமும் உண்டு. இந்த மரங்கள்னால தான் இந்த உலகத்தை தூய்மைப்படுத்த முடியும், பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறது எல்லாருடைய கருத்துக்களும், அது உண்மையும் அதுதான். மரத்தையாவது வச்சுட்டுருவோம், அதுக்கு சொட்டு நீர் போட்டோம்னா குறைஞ்ச அளவு மர நீரில் நிறைந்த மரங்கள் நடலாம்ங்கிறத இந்த பத்திரிகைகள் மூலமாக, pasumai vikatan மூலமாக, சொட்டு நீர் பாசனங்கள் பற்றிய விவ விளக்கங்களின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கு முன்னாடி தான் இந்த நாலு ஏக்கர் பரப்பில் மரங்களை எல்லாம் நடணுங்கிற போது எல்லா மரங்கள், உலகத்தில் இருக்கிற மரங்கள் அத்தனையும் நாம் நட்டு வளர்க்க வேண்டுங்கிற ஒரு வெறி மனதுக்குள்ளே உண்டு. அதை எப்படி செயல்படுத்துங்கிற போது இந்த இந்த ந பூமியை நலப்படுத்தி காம்பவுண்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த சமயத்தில் ஐயா சிவராமன் அவர்களை நான் தொடர்பு கொண்டேன். அவர் உடனே நான் சில நண்பர்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், அவங்க உங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்வாங்கன்னு சொன்னாங்க. உடனே மகேந்திரனுங்கிறவர், சதுரகிரிங்கிறவர், இவங்களையெல்லாம் தொடர்பு கொண்டு அவங்க உடனே புறப்பட்டு வந்துட்டாங்க. இங்கே உங்களுக்கு என்ன வேணும், எப்படி செய்ய வேணும், மரம் எப்படி நட வேணுங்கிறதையெல்லாம் சொன்னாங்க, விவரங்களை எல்லாம் சொன்னாங்க. அதை வச்சு அதே மாதிரி அவங்க சொன்னபடி எல்லாம் குழி எடுத்து நலப்படுத்தி எல்லாம் வச்சுருந்தோம். வச்சோடனே என்னென்ன மரக்கன்றுகள் வேணும்னு அவங்கக்கிட்ட இருக்கிற மரக்கன்றுகளை எல்லாம் கொடுத்தாங்க. அவங்களே நட்டு கொடுத்தாங்க. அதுதான் முக்கியமானது. vanathukkul tirupur வந்து நட்டு கொடுத்தாங்க. அதை நட்டு வளர்க்கிற போது அப்புறம் மறுபடியும் பசுமை விகடனுடைய வாசகர் ஆகிட்டேன், அவருடைய சந்தாதாரர் ஆகிட்டேன். அந்த பசுமை விகடனில் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொருத்தையும் படித்து பார்க்கும்போது மரங்களுக்குன்னு வரும்போது அதைய தெளிவாக சொட்டு நீர் மூலமாக போட்டு எல்லா மரங்களும் இங்கே vanathukkul tirupur இல் கிடைக்காத மரங்களில் சில சுரபி நர்சரின்னு நம்ம விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு நர்சரி இருக்குது. அதில் எல்லா வகையான மரக்கன்றுகளும் இருக்குது. மிகச் சிறப்பாக தெளிவாக விளக்கமாக சொல்லி நல்லா ஆரோக்கியமான கன்றுகளாக கொடுத்தாங்க. அவர்களை அங்கே போய் பார்க்குற போது எல்லா மரத்தும் நட்டிட்டு நீ நட்டால் மரம் நடுறதுக்கு இடம் இல்லையே நாலு ஏக்கரில் அப்படின்னு சொல்லி பார்க்குற போது பலா மரக்கன்றுகள் கொண்டு வந்து பண்ருட்டியிலேருந்து கொண்டு வந்தது நாட்டு பலான்னு சொல்லி மரக்கன்றுகளை கொடுத்தேன். அந்த மரக்கன்றுகளை பார்த்தோன்னே வாங்கி அத்தனை மரக்கன்றுகளையும் நட வேணுங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. அவ்வளவு செழிப்பாக அவ்வளவு ஆரோக்கியமாக அந்த மரக்கன்றுகள் இருந்தது. அதை கொண்டு வந்து நட்டோம். நட்டால் அதே மாதிரி பட்டு போகாமல் அழகாக வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்தது. வளர்ந்து இப்போ எட்டு வருஷம் ஆச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மரங்களை எல்லாம் நட்டிருந்தோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் நட்ட மரக்கன்றுகளில் இப்போ பலா மரமெல்லாம் பலனும் தர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி மாமரம், அதாவது தொழு உரம், இயற்கை உரம். முதல்ல குழி எடுத்தோம்னா குழி ஆற போடணும். ஒரு பதினாறு அடிக்கு பதினாறு அடி வைக்கிறதா எல்லா மரத்துக்கும் சிறப்பு. அப்படி காற்றோட்டமாக இருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக வரும் எல்லா மரங்களுமே. இப்போ பணப்பயிருங்கிற போது நாங்கள் இந்த நாலு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் மலைவேம்பு நட்டிருந்தோம். மலைவேம்பு நாங்கள் கொஞ்சம் விவரம் புரியாதனால கொஞ்சம் அடர்வா எட்டு அடிக்கு ஒன்று நட்டினோம். அப்படி எட்டு அடிக்கு ஒன்று நட்டினோம்னா அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ப பத் பதினாறு அடிக்கு ஒரு மரம் நட்டினோம்னா அந்த எட்டு அடிக்கு எட்டு அடி ரெண்டு மரத்துக்கு வரக்கூடிய காசை ஒரு மரமே அதில் பலன் கிடைக்கும். அதனால் மரம் நடும்போது மொ மொத்த மொ மொத்தத்தில் எல்லா மரங்களுக்குமே காற்றோட்டம் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் அதனுடைய பலன் தெரியும். அடர் நடவு என்று சொ அடர் மரம்னு சொல்கிறாங்க. அடர் நடவு பற்றிய விவரங்கள் எனக்கு அதிகமாக தெரியல. என்னுடைய அனுபவப்படி ஒரு மரத்துக்கு மரம் குறைந்தபட்சம் தென்னை மரமாக இருந்ததுன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அடி இருபத்தி ஏழு அடிக்கு ஒரு மரம் இருந்தால் தான் அது ஆரோக்கியமாக வளரும். அதில் காய்ப்பு நல்லா காய்ப்பு திறன் நல்லா இருக்குது. மற்ற மரங்களெல்லாம் மா பலா மாமரமெல்லாம் இருபத்தி ஐந்து அடிக்கும் குறைவாக எங்கேயும் நட்டக்கூடாது. ஆமாம், முதல்ல நடும்போது பார்த்தோம்னா குழி எடுக்கும்போது இருபத்தஞ்சு அடி இவ்வளோ தூரம் செடி இருக்கிறது, இவ்வளவு இவ்வளவு கேப் இருக்குதுன்னு ரொம்ப அதிசயமாக தெரியும். ஆனால் அந்த மரம் நல்லா வளர்ந்து வரும்போது இருபத்தஞ்சு அடி இருந்ததுன்னா தான் ஆரோக்கியமாக சுத்தமாக காற்றோட்டத்தோட நல்ல பலன் கொடுக்கும். நம்ம அடர்வாக நடும்போது அதனுடைய அடர் நடவு பற்றிய விவரம் தெரியாதனால நான் சொல்கிறேன். எனக்கு தெரிந்த வரைக்கும் மரத்துக்கு மரம் இடைவெளி நிறைய இருந்தால் மட்டும்தான். பலா மரம் நடுறதா இருந்தால் முப்பது அடிக்கு ஒரு மரம் நட்டால் தான் அது நல்லா காய்ப்பு வரும். இதெல்லாம் வந்து ஓர வரப்போகிறங்களில் கொஞ்சம் உபயோகம் இல்லாத இடங்கள்ல அந்த மாதிரி மரங்களை நடலாம். ஏன்னா அதை முக்கியமாக விவசாய பூமியில் நட்டோம்னா அந்த நிழல் படும்போது நிழலினால் வரக்கூடிய பயிர்கள், பணப்பயிர்கள், உதாரணத்துக்கு ராகி, கம்பு, சோளம், நெல், எந்த மரமாக இருந்தாலும் சரி, நிழல் நிழல் அதிகமாக இருந்ததுன்னா அதனுடைய பலன் குறைஞ்சி போயிடும். அதனால் ஓரமாக நட்டு அது உதாரணத்துக்கு மாட்டு கொட்டகை இந்த மாதிரி இடங்கள்லாம் என்றைக்கும் அழியாத மரங்களை நட்டோம்னா ஒரு பிற்காலத்தில் அது ஒரு பலன் கிடைக்கும். அது கால மாற்றத்தில் எப்படி வேணாலும் மாறலாம். அந்த மாதிரி எந்த மரமும் ஆரோக்கியமாக வளர வேணும்னா ஒரு காற்றோட்ட வசதி வேணும், நல்ல இடைவெளி வேணும். அதே நேரத்தில் தண்ணீர் குறைவாக இருந்தாலும் தகுந்த நேரங்களில் தண்ணீர் பாய்ச்சினோம்னா தான் சரியாக அது இருக்கும். வாழ்கிற மாதிரி தெரிஞ்சுதான் உடனே வந்து பார்த்து, அதாவது எங்கே சுற்றினாலும் அந்த மரம் அந்த மரம் மேலே ஒரு கண் இருக்க வேணும். நாலு நாள் போகலை, தோட்டத்துக்கு போகலை, மரங்களை பார்க்கல, வேறு வேலையை பார்த்தோம், அதை பற்றி கவனிக்கலைன்னா நாலு ஐந்தாவது நாள் போய் பார்க்கணும். அந்த நேரத்தில் அந்த மரத்தினுடைய சோர்வு அதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம், சோர்வாக இருக்கும், வாடின மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் உடனே நாம் நீர் பாய்ச்சி, குறைந்த அளவு நீராக இருந்தாலும் உடனே நீர் பாய்ச்சி பண்ணோம்னா அது பக்குவமாக வந்துடும். இயற்கை உரமெல்லாம் அதிகமான அளவு நாங்கள் நான் அதுக்கு ஒன்றும் முதலீடு செய்யலை. சாதாரணமாக ஆண்டுக்கு ஒரு தடவை உள்ள உழவு ஓட்டி புதர் புதர் பூடுகளையும் நீக்கிடுவோம். அப்படி இருக்கும்போது சொட்டு நீர் பாய்ஞ்சது, இயற்கையாக மழை பெய்யும்போது இப்படியே வரும்போது ஆறு ஆண்டுகள் முழுமையாக நிறைவாகிற போது நான் இரண்டு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நாலே முக்கால் லட்ச ரூபா அதில் வருமானம் கிடச்சிது. ஆனால் ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் ஆகிடுச்சு. அப்படி கணக்கு போக்குற போது வருடத்துக்கு எழுபத்தையாயிரம் ரூபா ஒரு ஏக்கரில் வருமானம் வந்ததாக இருந்தது. அது பராமரிப்பு செலவுகள் எத்தனை செலவு பண்ணி சொட்டு நீர் பாசனம் போட்ட செலவு இதுகளை எல்லாம் சேர்த்தணும்னா கூட ஒரு ஏக்கருக்கு இருபத்தையாயிரம் ரூபா லாபம் கிடச்சிது. அப்படி பார்க்குற போது வருஷத்துக்கு வருட வருமானமாக நாம் அதை எடுத்துக்கணும். அதெல்லாம் ஒரே வருடத்தில் வராது. எந்த மரம் நட்டாலும் அடுத்த நாளே பலன் கிடைக்காது. மரம்னு நட்டோம்னா பணப்பயிர்கள் இந்த மாதிரி மலைவேம்பு மற்ற மரங்களை போல் பணப்பயிர் நட்டோம்னா அது குறிப்பிட்ட காலம் நாம் பராமரித்து அதுக்கு முதலீடு செஞ்சுட்டு தான் இருக்கணும். அந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வந்துட்டு இருக்கிறோம்னா அதுக்கு ஆகிற செலவையெல்லாம் நாம் கணக்கே போட்டுக்கலாம். அப்படி கணக்கு போட்டதுனால அதில் ஒன்றும் லாஸ் ஆகாது. அது வந்து சாதாரணமாக சும்மா விளைநிலம் இல்லாத சாதாரண பூமிங்கிறதுனால அதில் பிரயோஜனம் இல்லை, எந்த தவறும் இல்லை. ஏன்னா அதையே விவசாய பூமி நல்ல விளைபொருள் நல்ல விளைச்சல் இருக்கிற பூமியில் அதையெல்லாம் நட்டு பராமரிச்சுட்டு இருந்தோம்னா மற்ற இதில் வர்ற வருமானத்தை விட இது குறைவாக தான் தெரியும். நம்ம தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு வகையான மரங்கள் இருக்குது. அத்தி மரம், ஆத்தி மரம், வன்னி மரம், வேங்க மரம், தேக்கு, ஈட்டி, கடம்பு, மஞ்சக்கடம்பு, மருத மரம், சந்தன மரம், குமிழ் தேக்கு, சிசு, செம்மரம். செம்மரம் தான் இந்த மண்ணுக்கு ரொம்ப சிறப்பாக வந்துட்டு இருக்குது. மூங்கில் மூங்கில் மரம் சிறப்பாக வருது. சந்தன மரம் ரொம்ப அற்புதமாக வந்துட்டு இருக்குது. சந்தன மரத்துக்கு பெரிய பராமரிப்பெல்லாம் இல்லை. அது முதல்ல வச்சோம்னா அதுக்கு ஊடு பயிராக ஏதாவது ஒன்று நட்டோம்னா அது உறிஞ்சி கொடுத்து அது ஒரு மூன்று நான்கு நாலு வருஷத்துக்கு சந்தன மரத்தை கொஞ்சம் அரை கண்ணில் பார்த்துட்டு இருந்தோம்னா அது அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். ரொம்ப சிறப்பாக வரும். மகோகனி இருக்குது. மகோகனி மிகச் சிறப்பான மரம். இந்த இத்தனை மரங்கள் நட்டு வச்சுருக்கிறோம். இந்த மரத்து காற்று ஒவ்வொரு மரத்துலேருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு அணுவளவாவது நம்ம உடம்புல ஏறட்டுமே, நம்ம சுவாசிக்கும் போது நம்ம நுரையீரல் சுத்தப்படுத்தட்டுமே, அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு தான் நாம் மரம் வளர்க்கணும் ஒழிய நீ சித்த வைத்தியத்தை தேடி நம்ம அது மாதிரி செய்யவெல்லாம் முடியாது. அதனால் இந்த நாலு ஏக்கரில் விவசாயம் பண்ணுற போது என்னாச்சு அப்படின்னா, ரெண்டு ஏக்கரா பணப்பயிர்னு மலைவேம்பு நட்டோம். மொத்தம் இரண்டு ஏக்கரில் எல்லா வகையான மரங்கள் பல வகையான மரங்கள் இருக்கட்டுன்னு நட்டு வச்சுருக்கிறோம். எல்லாம் சிறப்பாக வந்திருக்குது. உள்ளே வந்தால் ஒரு மன திருப்தி. இதுக்கு ஆன செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா ஆச்சுங்க மொத்தமாக நாலு ஏக்கருக்கு. ஒரு ஏக்கருக்கு சுமார் அதாவது குழி எடுத்து பராமரித்து நட்டு பைப் லைன் போட்டு சொட்டு நீர் பாசனம் அமைச்சு எல்லாம் பார்க்கும்போது ஏக்கருக்கு அறுபதுலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ஆயிருந்தது. மூணு லட்ச ரூபா ஆயிருந்தது. நாலரை லட்ச ரூபா மலைவேம்பில் பணமாக பணமாச்சு. அப்போ மூணு லட்சம் போனால் ஒன்றரை லட்சம் மிச்சம். ஒன்றரை லட்சம் பராமரிப்பு செலவை வச்சுட்டா கூட மற்ற மரங்களெல்லாம் இனிமேல் இருக்கிறது லாபகரமான மரமாக வச்சுக்கலாம் நாம். இனி வர போக பராமரிப்பு இனிமேல் எந்த செலவும் இல்லை. இனி தண்ணீர் பாய்ச்சறது ஒரு செலவு தான். அது போக பராமரிப்பு செலவுகள் சிலதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் சுத்தமாக வச்சுருக்கணும். நல்லா பூ மழை காலங்கள்ல எல்லாம் ரொம்ப புதர் பூண்டுகளெல்லாம் வந்து ஏறிடும். அதுகளையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் பராமரிப்பு செலவுகளாகும். செலவு போனாலும் ஒன்றும் தவறு வராது. இதனால் வந்து நஷ்டம் வராது. இனி இருக்கிற பயிர்களெல்லாம் லாபம். அந்த மாதிரி தான் கணக்கு வச்சுக்கணும் நாம. இதுக்கு மூடாக்கு போட்டிருக்கிறோம். தென்னை மரத்துக்கு மூடாக்கு, அதாவது ஓலைகளையே எடுத்து மூடாக்கு போட்டு விட்டோம்னா வெய்ய காலங்களில் ரொம்ப கடுமையான வெயில மேல் மண் காயாமல் அப்படியே அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்காகத்தான் இந்த மூடாக்கு போட்டிருக்கிறோம். அந்த மண்புழு உரம் போட்டோம்னா யூரியாவே போட வேண்டாம். நம்ம நம்மாழ்வார் ஐயா சொல்லுவார், இயற்கை உரம் இயற்கை உரம் பற்றி எல்லாம் அவர் இயற்கை பற்றி இயற்கை விஞ்ஞானி. அவர் சொல்கிறதெல்லாம் நூற்றுக்கு நூறு அப்படியே சக்ஸஸ் ஆகும். அதுக்கு முதல் உதாரணம் இந்த மண்புழு உரம். மண்புழு உரத்துக்கு நிகரான உரமே இருக்காது. யூரியாவெல்லாம் அதுக்கிட்ட வர முடியாது, அவ்வளவு சிறப்பாக இருக்குது. மரங்களை எல்லாம் பராமரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமெல்லாம் எதுவுமே கிடையாது. முதல்ல ஆரம்பித்தோடனே குழி எடுத்து அதுக்கு ப ரொம்ப சாதாரணமாகவே செஞ்சால் போதும். அதையெல்லாம் ஒன்றும் சிரமப்பட்டு கஷ்டப்படும். தொழு உரம் கிடைக்கிற உரம் ஏதாவது போட்டு குறிப்பிட்ட இடைவெளியில் மரத்தை நட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அப்படி வந்து குறைஞ்சது த அது துளிர் விடுற வரைக்கும். துளிர் விட்டோடனே நாலு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி குறைச்சிக்கலாம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு நல்லபடியாக பராமரிச்சிட்டோம்னா அதுக்கு முன்னாடி மரத்தை பற்றி நாம் நினைக்கவே வேண்டியதில்லை. அது நிழல் தரும், கனி தரும், காய் தரும், எல்லாம் அதனுடைய அதனுடைய பயன்பாடு நம்மளுக்கு கிடச்சிரும். மூன்று ஆண்டுகளுக்கு சரியாக பராமரித்தோம்னா போதும்.
ரொம்ப குறிப்பு ஆடு மாடுகள் கடிக்காமல் பாதுகாத்துக்கணும். அது ஒன்று தான் மிக முக்கியம். அந்த பாதுகாப்பு இருந்துட்டால் மற்ற பாதுகாப்புகள்லாம் மிக குறைவு. அது எந்த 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 மரம் நட்டுனாலும் சாதாரணமாக அதே வந்துடும். மூன்று ஆண்டுகள் ஆனால் கொஞ்சம் பராமரிக்கிறது நல்லது.
மரத்துக்கு என்னென்ன உரம் போடுறீங்கண்ணா?
உரம் தொழு உரம் தான். சாதாரணமாக எதாவது கிடைக்கிறது, ஆட்டு புழுக்கை இதெல்லாம் நம்ம கிராமங்களில் கிடைக்கும். அதை அப்பப்போ கொண்டு வந்து தூவி விடுவோம். அது அது த இந்த மரங்களுக்கெல்லாம் எந்த உரமுமே கொடுக்க வேண்டியதில்லை. எது நம்ம நீண்ட நெடுங்கால பயிர்களுக்கெல்லாம் செம்மரம், ஈட்டி, தேக்கு இந்த மரங்களுக்கெல்லாம் எந்த உரமும் கொடுக்க வேண்டியதில்லை. புல் புதர் ஏறாமல் அப்பப்போ வருஷத்தில் ஒரு தடவை அது இயற்கையாக உழுகிற இலை தழைகளை அதுக்கு உரமாயிக்குது. அது வருஷத்தில் ஒரு தடவை நம்ம உழவு போட்டு விட்டோம்னா போதும். அத்த மற்றபடி அதுக்கெல்லாம் பெ பெருசாக சிறப்பு உரமெல்லாம் எதுவுமே தர வேண்டியதில்லை. அதுக்கே சிறப்பாக வருது. வர்ற இயற்கையிலே இனிமேல் நான் ஆறு ஏழு ஆண்டுகள் பராமரிச்சுட்டேன். இனிமேல் இதுக்கு தண்ணியும் விடுறதில்லை. அது தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை அதுக்கு. அது இயற்கையாக கிடைக்கிற மரத்துலேயே மழை பெய்கிற போது மழையே இல்லைனாலும் வறட்சியிலையும் தாங்கி வளர்ந்துடும். இனியெல்லாம் இதுக்கெல்லாம் எந்த பராமரிப்பும் தேவையில்லை.